மாண்புமிகு உறுப்பினர் நந்தகுமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அணைக்கட்டு தொகுதியானது கிராமங்கள் நிறைந்த பகுதி. நான் பலமுறை இந்த மாமன்றத்திலே பேசுகின்ற பொழுது மினி பேருந்து வசதிகளை செய்து தர வேண்டும் என்று மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சரிடத்திலே கோரிக்கை வைத்திருக்கின்றேன். இப்பொழுதும் கோரிக்கை வைக்கின்றேன். மினி பேருந்து வசதிகளை செய்து தந்தால் நன்றியுள்ள அந்த அணைக்கட்டு தொகுதி மக்களுக்கு பயனாக இருக்கும். ஆகவே மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் பதில் சொல்கின்ற பொழுது கட்சேஸ்கள் வருகின்ற பொழுது செய்து தருகின்றேன் என்று சொன்னார். அது எப்பொழுது வாங்குவீர்கள், எப்பொழுது இந்த பேருந்து வசதிகளை நீங்கள் செய்து தருவீர்கள் என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இதுபோன்று மலைவாசி தலங்களுக்கு பேருந்து வசதி இல்லாத பகுதிகளுக்கு பேருந்து வசதி செய்து தர வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே உத்தரவிட்டிருக்கிறார்கள். தருமபுரி மாவட்டத்தில் அதுபோன்று வசதி இல்லாத பகுதிக்கு மாண்புமிகு முதல்வர்கள் சென்றபோது கோரிக்கை வைத்து அந்த வத்தல்மலை என்ற பகுதிக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய அறிவுரைப்படி பேருந்து இயக்கப்பட்டது. மாண்புமிகு உறுப்பினர் குறிப்பிடுகின்ற அந்த அணைக்கட்டு தொகுதியில் இருக்கின்ற பீந்தமந்தை என்ற அந்த பகுதிக்கு தேர்தல் காலங்களில் நானே சென்றிருக்கின்றேன். அப்பொழுது சாலை வசதியே இல்லாமல் இருந்தது. இப்பொழுது மாண்புமிகு திராவிட மாடல் முதல்வருடைய ஆட்சியில் அங்கே சாலை வசதி செய்து தரப்பட்டிருக்கின்றது. அதற்கான பேருந்து வசதி வேண்டும் என்று மாண்புமிகு உறுப்பினர் நந்தகுமார் கோரிக்கை வைத்திருக்கின்றார். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் புதிய பேருந்துகள் வாங்குவதற்கு உத்தரவிட்டு புதிய பேருந்துகளில் 2750 பேருந்துகள் இப்பொழுது பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. மீதம் இருக்கின்ற பேருந்துகளில் மலைப்பகுதிக்கு இயக்குவதற்கான பேருந்துகள் வாங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் அந்த பேருந்துகள் வரும்பொழுது அந்த பெஞ்சமந்தை பகுதிக்கு பேருந்து இயக்கப்படும் என்பதை உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அக்ரி எஸ் எஸ் கிருஷ்ணன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் எலத்தூர், மோட்டூர், நட்சத்திர கோயில் பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கின்ற போக்குவரத்து பணிமனை, நான் கலசப்பாக்கம் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது 1 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து கட்டப்பட்ட பணிமனையாகும். அதன் பிறகு ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தினுடைய பொது நிதியிலே இருந்து ரூபாய் 50 லட்சம் மதிப்பீட்டில் சுற்றுச்சுவர், கழிப்பிட வசதி மற்றும் தொழிலாளர்கள் தங்குவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த 3 ஆண்டுகளாக இந்த அரசு வந்த பிறகு அதை திறப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கலாம். அந்த பணிமனை வீணாக கூடாது என்பதற்காக மாண்புமிகு முதல்வர் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் உடனடியாக கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியிலே ஏற்கனவே அமைக்கப்பட்டிருக்கின்ற போக்குவரத்து பணிமனையை உடனடியாக திறந்து வைத்து அந்த பகுதி மக்களுடைய நீண்ட கால கனவை நிறைவேற்றி தருமாறு கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த மூல கேள்வியே இது குறித்து தான் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சரவணன் அவர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு பதிலளிக்கும் போதே நான் உங்களை குறித்தும் பேசியிருக்கலாம். கேள்வி பதில் நேரத்தில் குற்றச்சாட்டு வைக்க வேண்டாம் என்று நான் அதை தவிர்த்தேன். நீங்கள் அதை துவக்கினீர்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் முழுமைப்படுத்தவில்லை, தரைத்தளம் அமைக்கப்படவில்லை, மின்வசதி செய்து தரப்படவில்லை, வருகின்ற பணியாளர்கள் தங்குவதற்கான அறைகள் இல்லை போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறது. அதில் நீங்கள் நினைத்திருந்தால் அப்பொழுதே செய்திருக்கலாம். ஆனால் உங்களுக்குள் இருந்த சில பிரச்சனைகள் காரணமாக யார் செய்வது யார் திறப்பது என்கின்ற பிரச்சனை காரணமாக கைவிட்டு விட்டு போய்விட்டீர்கள். இதை நான் சொல்ல வேண்டாம் என்று நினைத்தேன், நீங்கள் சொல்ல வைத்திருக்கின்றீர்கள். இவ்வளவு செஞ்சீங்க. ஒரு திரைப்பட வசனம் இருக்கு, பேர் வச்சே ராசா சோறு வைக்கலன்னு. அதை மிச்ச பணியும் நீங்க முடிச்சிருந்தா அதை நேரம் திறந்திருக்கலாம். எனவே நிதிநிலை சீரான பிறகு அவற்றை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஏற்கனவே தெரிவித்திருக்கிறேன். அந்த பதிலையே உங்களுக்கும் தெரிவிக்கிறேன். நன்றி.
மாண்புமிகு உறுப்பினர் உதயசூரியன்.